சொல்ல அப்படியே உள்ள ஒரு ஒரு அறிமுகம் சின்னதா சிரமப்பட்டு மட்டும். நம்பர் பதினொன்று, நம்பர் பதினொன்று, நம்பர் பதினொன்று சேலம் சித்தப்பம்பட்டி அணியில் பதினொன்றாம் நம்பர் அணிந்திருக்கும் விளையாட்டு வீரர் திரு முகேஷ் கண்ணன். அவரோட லிஸ்ட் சொல்றேன். யுவா சீரியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரன்னர், சப் ஜூனியர் ஸ்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வின்னர், ஜூனியர் ஸ்டேட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வின்னர், யுவா சீரியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வின்னர், ஜூனியர் நேஷனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிரான்ஸ் மெடல். இல்ல நிறைய இருக்கு, போதும். அவர் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அறிமுகம். அப்பேற்பட்ட விளையாட்டு வீரர் நம்ம மண்ணுக்கு பெருமை கொடுத்திருக்கிறார். ரொம்ப நன்றி. ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து J P R university Chennai, S K C B Savadi Palayamputhur. ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். அதனையும் தொடர்ந்து கே எம் கே குட்டமணியப்பன் கோவில், S R K C T N Palayam.
ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து ஆட வேண்டிய ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை அவர்களை எதிர்த்து எஸ்கேசி பி சாவடிபாளையம். ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை அவர்களை எதிர்த்து எஸ்கேசி பி சாவடிபாளையம்.
நாங்கள் அறிவித்த ஒவ்வொரு பதக்கங்களுக்கும் உதாரணம் இப்ப எடுத்த பாயிண்டா கூட இருக்கலாம். பதினொன்னாம் நம்பர் முகேஷ் கண்ணன்.
ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து ஆட வேண்டிய ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை அவர்கள் எதிர்த்து எஸ்கேசி பி சாவடிபாளையம் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இது உங்களுக்கு முதல் அழைப்பு. எஸ்கேசி பி சாவடிபாளையம்,
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள
ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை.
விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். எங்களது இணைய விழாவிற்கு வருகை தந்துள்ள நாகராஜ் SPORTS KABADDI வீரர் தியாகம் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Diamond star C P Mettupalayam பதினைந்து, ஜிசிஎம் திருப்பூர் பதினொன்று. பதினஞ்சு பதினொன்று, திருப்பூர் பதினொன்று, பி மேட்டுப்பாளையம் பதினைந்து. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆடுகளம் ஒன்றில் ஆட்டம் முடிந்தவுடன் அதற்கடுத்தபடியாக J P R university Chennai, S K C B Savadipalayam Pudur. Tiruppur பதிமூன்று, டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் பதினைந்து.
ஆடுகளம் இரண்டில் சேலம் நான்கு வெற்றி புள்ளியும் EPB Nagar Cheran இரண்டு வெற்றி புள்ளியும். இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் சேலம்.
திருப்பூர் பதிமூன்று, டைமண்ட் ஸ்டார் பி மேட்டுப்பாளையம் பதினைந்து. ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளாடு, ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். ஆடுகளம் இரண்டில். ஆடியோ லைட் ஆஃப் பண்ணலாம்.
ஆஃப் பண்ணுங்க பார்க்கலாம். டாக் இருந்தா பண்ணுங்க. ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து J P R university Chennai, S K C B Savadipalayam Pudur.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மொடக்குறிச்சி நியூஸ் குரூப் செக்யூரிட்டி கண்ணையன் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து J P R university Chennai, S K C B Savadipalayam Pudur. ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமகள் மன்றம் வெள்ளோடு, ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். டைமண்ட் ஸ்டார் சிபி மேட்டுப்பாளையம் பதினாறு, ஜிசிஎம் திருப்பூர் பதிமூன்று.
ஆடுகளம் இரண்டில் சேலம் ஆறு.
கோர்ட் நம்பர் இரண்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளோடு, ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து J P R university Chennai, S K C B Savadipalayam Pudur.
தொடர் போட்டி சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது எஸ் வர்ணபிரியா பயரோட் நஞ்சை ஊத்துக்குளி. தொடர் போட்டி சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளது வர்ணபிரியா பயரோட் நஞ்சை ஊத்துக்குளி.
ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியை தொடர்ந்து J P R university Chennai S K C B Savadipalayam Pudur.
Two time out over Cheran, no more time out. ஆடுகளம் இரண்டில் சேலம் பத்து வெற்றி புள்ளியும் சேரன் இரண்டு வெற்றி புள்ளியும்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிடம். இப்போட்டியினை தொடர்ந்து J P R university Chennai S K C B Savadipalayam Pudur. அதனையும் தொடர்ந்து A M K C A Gopi M M K C Vattakkattu Pudur. இப்போட்டியும் வெற்றி தோல்வி யாருக்கு என்று தெரியவில்லை. பதினாறு பதினேழு திருப்பூர் பதினாறு, பி மேட்டுப்பாளையம் பதினேழு. கடைசி இரண்டு நிமிடம். அணித்தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிடம். சம வெற்றி புள்ளி பதினேழு பதினேழு. ஆடுகளம் ஒன்றில் பதினேழு பதினேழு. ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். பதினெட்டு ஜிசிஎம் பதினேழு பி மேட்டுப்பாளையம்.
ஆடுகளம் இரண்டில் சேலம் பனிரெண்டு வெற்றி புள்ளியும் சேரன் EPB Nagar மூன்று வெற்றி புள்ளியும்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அணித்தலைவர்களின் கவனத்திற்கு நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. விழா குழுவின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமிகை மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம்.
ஆடுகளம் இரண்டில் ஆட்ட இடைவெளி பொழுது சேரன் மூன்று வெற்றி புள்ளியும் சேலம் பனிரெண்டு வெற்றி புள்ளியும்.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாக்குழுவின் சார்பாக நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஜெகனா கம்முனு எதா இருந்தாலும் முடிவு வரும், நீங்க எதுவும் சொல்லாதீங்க.
ஆடுகளம் இரண்டில் சேலம் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளியும் சேரன் ஐந்து வெற்றி புள்ளியும். இருபத்தி ஒன்றுக்கு ஐந்து.
ஆடுகளம் இரண்டில் இப்போட்டியினை தொடர்ந்து மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். ஆடுகளம் இரண்டில். அதனையும் தொடர்ந்து கே எம் கே குட்டமணியப்பன் கோவில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம். அதனையும் தொடர்ந்து P J brothers Kovai sub junior seven lines Nathagondanpalayam. அதனையும் தொடர்ந்து seven line jet Nathagondanpalayam Ravi brothers Injaram. அதனையும் தொடர்ந்து S R S Tirunelveli S K C A Savadipalayam Pudur. ஆடுகளம் இரண்டில் ஐந்து சுற்று போட்டிகள் அறிவித்தாச்சு. மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம் முதல் போட்டி. இரண்டாம் போட்டியாக கே எம் கே குட்டமணியப்பன் கோவில் எஸ்ஆர்கேசி டிஎன் பாளையம்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள கோவில் நாயக்கன்பாளையம் மயில் அண்ணார் அவர்களை ஊராட்சி குழு உறுப்பினர் புதூர் ஊராட்சி அண்ணார் மயில் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
மூன்றாம்
ஆடுகளம் இரண்டில் சேலம் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளியும் சேரன் ஏழு வெற்றி புள்ளியும். இதனையும் தொடர்ந்து களம் இரண்டிற்கு இறங்க வேண்டிய அணிகள் மணமகிழ் மன்றம், அதனை எதிர்த்து R S brothers Thottiyur. Last five minutes. களமின் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
தயவு செய்து ரசிகர்கள் அமைதியாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சோழசிராம இல்லத்திற்கு அன்பான அழைப்பு, அமைதியாக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
களமின் இறங்கு களமின் களமின் இரண்டில் அடுத்து இறங்க வேண்டிய அணிகள் மணமகிழ் மன்றம், அதனை எதிர்த்து ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம், அதனை அதன் பிறகு கே எம் கே குட்டுமணியப்பன் கோயில், அதனை எதிர்த்து S R K C T N Palayam. Cheran two time out over.
களமின் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். களமின் இரண்டில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணி தலைவருக்கும் கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
ஆனா ஆடுகளம் இரண்டில் இதற்கு அடுத்தபடியாக மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம். ஆடுகளம் இரண்டில் மணமகிழ் மன்றம் வெள்ளோடு ஆர் எஸ் பிரதர்ஸ் தொட்டியம்.
களமின் இரண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். களமின் இரண்டில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் மணமகிழ் மன்றம், அதனை அடுத்து ஆர் எஸ் தொட்டியம். களமின் இரண்டில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். நான் களத்துல மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னா மணமிகு மன்றம் அதனை எதிர்த்து ஆர் எஸ் பிரதர்ஸ் தெரியும்.
ஆடுகளம் இரண்டில் மேட்ச் முடிஞ்சது.
ஆனா சீக்கிரம் கலந்துக்குவாங்கண்ணா.